நாடெங்கும் பசுமாட்டின் பெயரில் இஸ்லாமியர்களை குறிவைத்து நடக்கும் படுகொலை சம்பவங்களை கண்டித்து மவுனம் உடைத்திடு என்ற பெயரில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த நேரலை காட்சிகளை இனி பார்க்கலாம்.
எதிர்த்திடுவோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். பூனா நகரில் தாக்கப்பட்ட, காத்ரியில் கொல்லப்பட்ட, ஆழ்வாரில் கொல்லப்பட்ட, ஜார்க்கண்டில் கொல்லப்பட்ட.
இந்த செய்தி தொடர்பாக நமது செய்தியாளர் டார்வினிடம் விரிவான தகவல்களை கேட்கலாம். டார்வின், தற்போது சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்று வரும் மவுனம் உடைத்திடு என்ற பெயரில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டம் குறித்து விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக மாட்டுக்கறி, அதாவது பசுக்களை வைத்து மாட்டுக்கறி உண்பவர்கள் மீது வந்து தொடர்ச்சியான தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பிஜேபி அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு இந்த தாக்குதல் அதிகப்படியாக இருப்பதாக இங்கு இருக்கிறவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மேலும் வந்துட்டு பலர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. குறிப்பாக கடந்த ஜூன் 23ஆம் தேதி அன்று ஹபீஸ் ஜுனைத் என்ற ஒரு சிறுவன் வந்து ரம்ஜானுக்கு முந்தின நாள் புத்தாடைகளை வாங்கி வரும்போது அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இது போன்று பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக இந்திய நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையிலும் மேலும் வந்துட்டு இது குறித்து மக்கள் வந்து தொடர்ச்சியாக மௌனம் காத்திருப்பதாகவும் எந்த ஒரு பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு காட்டாமல் மக்கள் இருந்து கொண்டிருப்பதாகவும் இதற்காக ஒரு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில இந்த ஒரு மௌனம் உடைத்தது என்ற பெயரில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் இதனுடைய முக்கிய ஹேஷ்டேக் என்னன்னு பார்த்தோம்னா not in my name அப்படின்னு உள்ள பேர்ல ஒரு பசுமாட்டின் புகைப்படத்தை, அதாவது பசுமாட்டுடைய தலையை புகைப்படமாக வைத்து என்னுடைய பெயரில் எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்க வேண்டாம் என்பதை வலியுறுத்தி இவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று இந்த வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்டவர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் மேலும் இந்த வன்முறை சம்பவங்களுக்கு எதிராகவும் குரல் கொடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவங்களுக்கு கண்டித்து அவர்கள் வந்து முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். மேலும் வந்துட்டு பசுவின் பெயரால் எந்த ஒரு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். மேலும் வந்து பார்த்தோம்னா இந்த ஆர்ப்பாட்டத்தோட முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பசுவின் பெயரால் பசுவின் பெயரால் மனிதர்கள் கொல்லப்படுவதை விட உணவு என்பது மனிதனின் அடிப்படை உரிமை, அதை உண்பதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் விதிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்திய இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக இவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மனிதனுடைய அனைத்து உரிமைகளும் நசுக்கப்படுவதாகவும் இவர்கள் இந்த நேரத்தில் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த அனைத்து உரிமைகளையும் அவர்கள் மீட்க வேண்டும். மேலும் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை பிறர் ஒருவர் வற்புறுத்தக்கூடாது, அவர்கள் அதற்கான வரைமுறையை வகுக்கக்கூடாது என்பதையும் இவர்கள் இந்நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக தெரியப்படுத்தி வருகிறார்கள். சரியா?
டார்வின், இந்த ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றிருக்காங்கன்னு சொன்னீங்க. இந்த 300க்கும் மேற்பட்டவர்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறவர்கள் ஏதேனும் அமைப்புகளை சேர்ந்தவர்களா அல்லது அரசியல் கட்சியினரா? எந்த மாதிரியான இதுல இருந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவங்க பங்கெடுத்திருக்காங்க?
அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்த வரைக்கும் அமைப்பு என்று எதையுமே குறிப்பிட்டு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, இது ஒரு சமூக வலைதளத்துல ஹேஷ், அதாவது not in my name என்ற ஒரு பெயரில் ஒரு சிறு ஒரு டேக் ஆரம்பித்து அதில் வந்து மாட்டுக்கறிக்கு எதிராக மாட்டுக்கறி உண்போர்கள் மீதும் பசுக்களுக்கு எதிராக பசுக்களை வதைக்கிறார்கள் என்ற பெயரில் மனிதர்களை கொல்வதற்கு எதிராக ஒன்று திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் பல்வேறு மாணவர்கள், சிறுவர்கள் முதல் மாணவர்கள் என அனைவரும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதில் எந்த அமைப்பு என்று குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னு பார்த்தா, அமைதி நீதி ஜனநாயகத்துக்கான குடிமக்கள் இயக்கம் என்று ஒரு இயக்கம் இருக்கிறது. இதே போல புத்தர் கலைக்குழு போன்ற பல்வேறு இயக்கங்கள் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. ஆனால் இதில் குறிப்பாக பார்த்தோம்னா சமூக வலைதளம் மூலமாக ஒன்று திரட்டப்பட்ட மக்களை வந்து அதிக அளவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் ஒன்று திரண்டு இந்த அதாவது இந்த வன்முறைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று ஓங்கி நிற்கிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி டார்வின்.